அம்ச, உனக்கு எவன் அம்சன்னு பேர் வச்சது? டன்லப்னு பேர் வச்சிருக்கலாமே. சும்மா ஒரு ஜாலிக்கு சொன்னேன். சரி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, நான் கிளம்பட்டுமா? ஏன் அழற? நான் தான் தினமும் வர்றேன்னு.
அதான பிரச்சனையா போச்சு. என் வயித்துல வாரிசு வளருது. இப்ப அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அவ்வளவுதானே, பத்து மாசம் கழிச்சு வந்தா போச்சு. ஏன் இன்னும் அழற?
என் கஷ்டம் உங்க கஷ்டம் இல்லையா?
ஆமா
என் கண்ணீர் உங்க கண்ணீர் இல்லையா?
ஆமா.
அப்போ என் வாரிசு உங்க வாரிசு இல்லையா?
என்ன மாதிரியே மடக்கிறியா? அதுக்கு வேற ஆளை பார்.
வேற ஆளை பாக்குறதா? ம், வாங்க.
மறுபடியும் நான் திரும்பி வர்றதுக்குள்ள குழந்தைய பெத்துறாத, அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ஜூட்டா, ஜூட், சீதா, சீதா, சீதா.
எங்க போயிட்டாங்க? ஏய், எங்கடி இருக்கீங்க? எங்கடி போயிட்டீங்க? சத்தத்தையே காணோம். என்னடி பேசுங்கடி. ஓ, செக்கமாடா, எங்க எங்க வந்த?
இந்த ஜோடி மாட்டோட விளையாடத்தான்.
அப்படியா? ஓகே, இந்த துணியை நீ கட்டிக்கோ, நான் ஒளிஞ்சுக்கிறேன். என்ன பிடிக்கிறியா?
அப்படி போடு ஜிலேபி.
திரும்ப ஜிலேபி.
நீ கட்ட போறியா ஜிலேபி? கட்டு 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 சீக்கிரமா கட்டு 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 கட்டு. இப்ப என்ன பண்ணணும்?
நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்ன புடி.
சரி ஜூட்டு. ஜப்பான் அவ எங்க ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லு, போய் பிடிச்சிடுறேன்.
தலைவா, உன் ஜாடி என்ன, நீ குடிச்ச பீடி என்ன, உன் தாடி என்ன? என்கிட்ட போய் கேக்குறேன், வெக்கமா இல்ல? நீயே போய் பிடி.
வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய்.
நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன். போ
வா என்னுடன் நீ ஓடி வா, மன்மதா நீ ஆடி வா, என்னுடன் நீ ஓடி வா. சேத்துக்குள்ள விழுந்து சகதிக்குள்ள புரண்ட சின்ன ராஜா நீ ஓடி வா. சேத்துக்குள்ள விழுந்து சகதிக்குள்ள புரண்ட எருமராஜா நீ கோவிந்தா.
சூடு சொரணை இருந்தா மறுபடியும் என் வழிக்கு வரக்கூடாது. அதனால தான் இப்படி செஞ்சேன். வாங்கடே.
சோதனை மேல் சோதனை, சோத்து சட்டிக்கு வேதனை, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காத ரோதனை. சோதனை மேல் சோதனை, சோத்து சட்டிக்கு வேதனை, வேதனை தான்.
நாய் கழுத்துல மாலை போட்டுட்டாலும் வந்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? நானா இருந்தா அவளை அங்கேயே நாய் மாதிரி கடிச்சு குதறி இருப்பேன்.
கடிச்சு கொதறணும்னா நான் எப்போ பண்ணிருப்பேன். நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
வாத்தியார் மாவளையா கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ம்,
அவன் வீட்டுல பொண்ணு எடுத்தா உனக்கு என்னடா கிடைக்கும்? திருக்குறளும் திருவாசகம் தான் கிடைக்கும்.
இப்ப நீ போய் பொண்ணு கேட்கல, உனக்கு உத கிடைக்கும்.
ஜப்பான் இவன் உதைச்சாலும் உதைப்பான், எப்ப பார்த்தாலும் கையில தடியோட அலையிறான்.
ஏனுங்கோ ஐயோ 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 ஐயோ, ஏ புரியுற மாதிரியே பேச மாட்டியா? இத பார், ஏதா இருந்தாலும் எங்க ராஜா கிட்டே வந்து பேசிக்கோ. தூக்கு.
ஏண்டா சம்மந்திய மரியாதையா கூட்டிட்டு வந்துட கூடாது?
மரியாதையா தாங்க கூப்பிட்டோம். அவரு என்னமோ தமிழ் பண்பாடு அது இதுன்னு கூச்சல் போட்டாரு. நமக்கு ஒண்ணும் புரியலீங்க, அதான் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துட்டோம்.
மன்னிச்சுக்குங்க சம்மந்தி.
யாருக்கு யார் சம்பந்தி? மந்திகளுக்கெல்லாம் சம்பந்தியாக நான் ஒன்றும் மானங்கட்ட குடியில் பிறந்தவன் அல்ல. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் ஜாதியில் பிறந்த தமிழ் குடிமகன்.
அப்போ நாங்கெல்லாம் என்ன ஜப்பான் குடிமகனுங்களா?
என்னை வலுக்கட்டாயமாக தூக்கி வந்த காரணம்?
நீ தமிழ் புலவனாச்சே, என்ன பத்தி பாட சொல்லான்னு கூப்பிட்ட பாரியா?
தங்க தமிழனை பாடும் வாயால் உன்னை போன்ற தரங்கட்டவர்களை பாடுவதா?
இவர் பெரிய சிவகவி. இத வாத்தி, இதெல்லாம் வேண்டாம். என் பையன் உன் பொண்ணு மேல ஆசைப்பட்டான், உன் பொண்ணை இங்க கூட்டி கொண்டாந்து விடு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
எமது பெண்ணை கட்டிக்கொள்வதற்கு உமது பிள்ளைக்கு என்னையா தகுதி இருக்கிறது?
என்ன கேட்ட? நான் யாரு? எங்க அப்பா யாரு? என் தாத்தா யாரு? என் குலம் என்ன? என் குடி என்ன? நான் குடிச்ச பீடி என்ன? என் திமிர் என்ன? என் தெனாவட்டு என்ன? அது மட்டும் இல்ல, பக்கத்துல மலை மேல ஏறி நின்னு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நாலு திசையிலும் பார்த்தா தெரியுதே நிலம், அது எனக்கும் சொந்தம், என் பையனுக்கும் சொந்தம். இதை விட வேற என்ன தகுதி வேணும்?
எமக்கு இந்த தகுதி எல்லாம் தேவையில்லை. நீர் கூறிய நான்கு திசைகளில் வாடுகின்ற மனிதர்களில் ஒருவனாவது உன் மகனை யோக்கியன் என்று கூறட்டும், என் பெண்ணை தருகிறேன்.
யோ வாத்தி, நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், நீ என்கிட்டயே சபதம் போடுறிய. நான் யாரு, நீ யாரு?
நீர் யாரா இருந்தால் எமக்கென்ன? நான் புலவர் நக்கீரன். நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே. ஏழை என்றும் அடிமை என்று எவனும் இல்லை ஜாதியில். இழிவு கொண்ட மனிதன் என்று இந்தியாவில் இல்லையே. யாம் வருகிறோம்.
ஏய், கடைசியா என்னமோ ஒண்ணு சொன்னான், அது என்ன? அது ஒண்ணுமே புரியலையே.
புரியலையே, இங்கிலீஷா இருக்கும்.
நான் தமிழா காட்டியும் நினைச்சேன்.
என்னய்யா அது அநியாயமா இருக்குது? ஏன் ஹோட்டல உன் பிள்ளைக்கு எழுதி கேக்குற?
ஏ ஜிலேபி, உன் ஹோட்டல ஒண்ணு சும்மா கேட்கல. இந்த பிளாங்க் செக் பெருசு கையெழுத்து போட்டிருக்கு, எவ்வளவு வேணா எழுதிக்க.
யோ, நான் ஹோட்டலே விற்கலங்கிறேன், அப்புறம் என்னய்யா பிளாங்க் செக்கு?
நீ ஹோட்டலை விற்கிற, நாங்க வாங்குறோம்.
அவ்வளவு பெரிய ஹோட்டல விற்கிறதுக்கு நான் என்ன இழிச்ச வாயினா?
நீ ஹோட்டலை விற்கிற, நாங்க வாங்குறோம்.
என்ன மிரட்டுறீங்களா? போலீஸுக்கு போயிடுவேன்.
நீ ஹோட்டலை விற்கிற, நாங்க வாங்குறோம்.
என்னய்யா நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன், நீ சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிற.
சரி, நான் மாத்தி சொல்றேன். நாங்க ஓட்டல வாங்குறோம், நீ கையெழுத்து போடுற.
கையெழுத்து போடலன்னா
கை இருக்காது, பொண்டாட்டி பிள்ளைங்களை பாக்குறதுக்கு கண்ணு இருக்காது, போலீஸ்ல போய் சொல்றதுக்கு நாக்கு இருக்காது.
கை இருக்காதா? கண்ணு இருக்காதா? நாக்கு இருக்காதா?
சொல்லு செட்டி, கை வேணுமா பேனா வேணுமா?
என்னங்கடா அது, வந்த உடனே கையில ஊத்தி கொடுத்தீங்க, இப்ப என்னடானா கையுங்கிறீங்க பேனாங்கிறீங்க, ஒரே அராஜகமா இருக்காப்பா.
என்ன பண்ண சொல்ற செட்டி? மக ஆசைப்பட்டுட்டான், மக ஆசை அப்ப நிறைவேற்றி வைக்கணும்ல, அதுக்கு தான் இந்த அராஜகம். தயவு செஞ்சு சந்தகம் பெட்டு நாயினா.
சாப்பாட்டுல யாராவது விஷத்தை கலந்துருப்பாங்கன்னு முதல்ல அவனை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவர் சாப்பிடுவாரு.
சொந்த வீட்லயேவா?
சொந்த பொண்டாட்டியே அவர் நம்புறது இல்ல.
பின்ன யாரு தானே போவாரு?
ஆ, வப்பாட்டிய.
ஐயா, பேப்பர் வந்திருக்கு.
படுறா.
ராஜா, போலீஸ் ஸ்டேஷனில் அராஜகம்.
என்னடா?
இன்ஸ்பெக்டர் விஜய் மண்டை உடைந்தது. மீண்டும் ஜமீன் குடும்பத்தின் ரவுடித்தனம்.
ரொம்ப சந்தோஷம்.
அவ இருக்கும் போது எதை படிக்கிறது எதை படிக்க கூடாதுன்னு விவஸ்தை கிடையாது. இப்ப படி.
சென்னை, ஜனவரி ஐந்து. போலீஸ் ஸ்டேஷனில் நுழைந்து இன்ஸ்பெக்டர் அடித்து மண்டையை உடைத்து ஜெயில் பூட்டை உடைத்து கைதிகளை விடுவித்த அராஜகம். ரத்த வெள்ளத்தில் இருந்த இன்ஸ்பெக்டர் கவலைக்கிடம். இதற்கு பக்கபலமாக இருக்கும் போலீஸ் உதவி கமிஷனர் சக்கரவர்த்தியின் தில்லுமுள்ளுகள் நாளை பத்திரிகையில் பொதுமக்களுக்கு அடையாளம் காட்டப்படும் என்கிறார் ஆசிரியர் ஜான்சிராணி.
கீழாத முதல்ல.
ஐயா, கிழிச்சிட்டேன், என்னங்க பண்றது?
அவர் தலையிலே போடு.
சரிங்க, அம்மா தாங்க சொன்னாங்க.
ஏண்டி கிண்டலா பண்ற? அந்த பத்திரிகைக்காரிய நார் நாரா கிழிச்சு உன் மூஞ்சில கொண்டாந்து போடுறேன்.
சீதா,
என்னம்மா?
தம்பிக்கு இந்த டீ எடுத்துட்டு போய் கொடுத்துருவாமா?
ஐயோ ஐயோ, தண்ணி இல்லையே, என்ன பண்றது? அப்பாடி, பக்கெட்ல தண்ணி இருக்கு.
பாத்ரூம்ல தண்ணி இல்ல. ஏங்க அம்மாடி,
ஆமா.
சீதா, தம்பிக்கு டீ கொடுத்துட்டியாமா?
என்னம்மா? கொடுத்துட்டேம்மா.
அதுக்கே சிரிக்கிற?
ஒண்ணும் இல்லம்மா.
இப்ப எங்க சிரிக்கிறீங்க? நான் தான் முழுசா ட்ரெஸ் போட்டுக்கிறேன்ல. சீதா, நீங்க சிரிச்சு இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். என்னங்க மறுபடியும் சீரியஸ் ஆயிட்டீங்க?
மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களை கேலி பண்ணுன்னு சிரிக்கல.
ஐயய்ய, நீங்க சிரிக்கிறதுக்கு நான் காரணமா இருந்தேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன். இத பாருங்க, நீங்க மட்டும் நாள் பூரா சிரிக்கிறேன்னு சொல்லுங்க, நான் நாள் பூரா முண்டக்கட்டையா பெக்கெட்டை புடிச்சுக்கிட்டு நிக்கிறேன். இது போதுங்க, வாழ்நாள் பூரா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இதை நான் விளையாட்ட சொல்லல, சீரியஸா சொல்றேன். ஓகே.